வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு எண்ணம் போல் வாழ்க்கை என்ற தலைப்பில் பார்க்க வந்திருக்கிறோம். யாராவது எங்களது சேனலுக்கு புதிதாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கவும். மிக்க நன்றி.
அதான் வா கொடுங்க. இந்த இங்க வா, இங்க வாடா. வருஷா
அப்பம்மா ஒரு பிஸ்கெட் இருந்தா தரேன்.
வருஷா வெள்ளைக்காத கதை வருஷா வருஷா.
பிஸ்கெட் தரேன்.
ஒன்றுதான் நிக்குது.
ம் ஒன்று தான் நிற்கக்கூடாது.
அதை கொண்டு போய்
கார் கார் வருது.
பார்த்துட்டு என்ன சாப்பிடுது?
அடை
ரொட்டி.
வேணுமா?
அடை அடை சாப்பிடு.
நீங்கள் அடையும் சாப்பிடுவீங்களோ?
வருஷா வெள்ளைக்காத
போடக்கூடாது, போடக்கூடாது.
பெண் குரங்கு
நாங்க போக போறோம்.
போற போற அது சாப்பிட முடியட்டும்.
கொடு கொடு கையில்.
ஆ
டே கடிச்சு பண்ணா கையில்.
கடிச்சு போடும்.
ஆ அந்த
ஓ ஓ ஓ சரி சரி சரியா.
அப்பா இந்தாங்க. பிஸ்கட். நான் போடுறேங்க மாமாக்கு.
எல்லாத்தையும் வேண்டி வச்சு கொள்வாங்க.
அது வேணும் அப்புறம் சாப்பிடு.
உண்டா
அவரோட சைஸுக்கு காணும்.
உண்டா வேணாமா? ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ம்
சாப்பிடட்டும் பாருங்க, சாப்பிட முடிய கொடுங்க. அந்த
நான் தருவேன் தருவேன். உணவு தான் உணவு தான் உணவு தான் நான் தருவேன்டாப்பா. கட்டாயம் தருவேன் நான்.
சாப்பாடு நம்ம கடந்துருக்கு.
ரொட்டில இருந்து கேக் மட்டும் இல்ல சாப்பிடு.
மங்கி என்னடா
ரொட்டில இருந்து கேக் மட்டும் சாப்பிடு. அடுக்கி வச்சிருக்காங்க
எல்லாரும்
அது குடுக்க குடுக்க வேண்டி அடுக்கி வச்சிருக்காங்க.
இங்க கால்ல பிடிக்குது. குரங்கு குட்டி கலக்கல.
அது குட்டியா? அவன குட்டியாவா இருக்கு?
குட்டி மாதிரியா இருக்கு, பெருசா குரங்கு மாதிரி இருக்கு.
வாகனம் வருது.
டே பத்தொம்படா.
கொடுக்காத கொடுக்காத, சாப்பிட முடியல, கீழே எல்லாம் விழுந்துட்டு.
அதுதான் உனக்கு தான், எல்லாம் உனக்கு தான். போ, எத்தனை வாங்க போ.
இதுவரை நடந்த யாகத்தின் பலனை நாரதர் வந்து தடுத்தே விட்டார். மூர்த்தி யாக பலனை தந்திடுமாறு அறிவுரை சொல்லி அகன்றே சென்றார்.
ரதியுடன் லீலை புரிவது கண்டு மாமுனி கோபம் கொண்டு ஆலயம் இன்றி போகக்கடவாய் என்று சபித்தார். அயன் உமையும் சகிப்பும் போனதினாலே புவியோர்க்கெல்லாம் இடர் வரலாச்சே. உலகினை திருத்தும் உத்தமர் யாரோ அவரை நீங்கள் அறிந்திட வேண்டும்.
ராஜராஜ சோழன்.
போமா சித்தா விட்ட போமா? ஆ, பிரேக் இருக்கா? பிரேக் பிரேக் எட்டுது இல்லையா? நல்லா குட் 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 காட்டுங்க. குட் நல்லா.
வா.
ஹாஸ்பிட்டல்.
கனகாலமாக பிளேனில் போக வேண்டிய ஆசை இன்றைக்கு நிறைவேறி இருக்குது. ஏதோ பறக்காத பிளேனாக இருந்தால் நாங்கள் போய்க்கிட்டு இருப்போம். பிளேனில் போய்க்கிட்டு இருக்கிறோம்.